ஹாய் காய்ஸ், நம்ம சீரியல் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கும். ஸோ நம்ம வீடியோ யூடியூப்ல இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா T20 world cup ஜெயிச்சதுக்கப்புறம் அவ்வளோவா லீக் தான் நிறைய வந்துருச்சு, டூர்ஸே கம்மியாயிடுச்சு. இந்தியா ஜிம்பாப்வே போய் 4-1 ஜெயிச்சாங்க. பட் அதுக்கப்புறமா இன்டர்நேஷனல் டூர் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் சீரிஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் லீக்ஸ் தான் நிறைய ஓடுது, எம்எல்சி ஓடுது, டிஎன்பிஎல் ஓடுது, லங்கா பிரீமியர் லீக் ஓடுது. ஸோ அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி ஒரு லீகோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். எஸ், நம்ம எல்லாருக்கும் முடிச்ச IPL 2024 பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி முடிஞ்சது. பட் என்ன, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் செம்ம டீமாக கப்படிச்சிட்டாங்க. நிறைய பேர் நீங்கள் CSK, MI, RCB, even DC, Sunrisers for extent RR கூட சப்போர்ட்டர்ஸ் இருப்பீங்க. ஸோ பட் ஆனால் கொல்கத்தா வேற லெவலில் ப்ளே பண்ணாங்க. They deserve to win the trophy. So 2024 IPL went to Kolkata Knight Riders. அதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்னடா வேலை, இவன் எதுக்கு திருப்பி ஐபிஎல் பக்கம் வரானே? எஸ், நம்ம இப்போ IPL 2025 பற்றி ஒரு அப்டேட்ஸ் தான் இனி பேச போகிறோம். ஸோ நம்ம சேனலில் இனி அப்பப்போ IPL 2025 updates வரும், ரூமர்ஸும் வரும், அஃபிஷியல் நியூஸும் வரும். எல்லா அப்டேட்ஸும் நான் உங்களுக்கு தர ரெடியாக இருப்பேன். ஸோ நீங்கள் மறக்காமல் ஐபிஎல் நியூஸுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா IPL 2025 mega auction நடக்க போது, மினி ஆக்ஷன் கிடையாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சில பல ரூமர்ஸ் அப்டேட்ஸ்லாம் வந்திருக்கு, சில ட்ரேடிங் இது நிறைய மேட்ரு நமக்கு வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை ஐபிஎல் இதுக்கு எப்பயும் ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்சோ ஸ்டே டியூன் மக்களே. ஸோ இனி ஐபிஎல் வீடியோஸ் அப்பப்போ நம்ம சேனலில் வரும், மறக்காமல் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ எஸ், இன்னைக்கு IPL 2005 mega auction லேட்டாக தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். எஸ், ஒரு சில ட்ரேடிங், ஒரு சில ஷாக்கிங் விஷயம் கேள்விப்பட்டேன். நடக்காது நீங்கள் ஈஸியாக சொல்லலாம், நானும் சொல்லலாம். பட் டில் நோ கன்ஃபார்ம் இல்லை, இந்த சோர்ஸும் சொல்லலை, அந்த சோர்ஸும் சொல்லலை அஃபிஷியலாக. பட் ஆனால் ரூமர்ஸ் வந்திருக்கு, நான் அதை உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறேன். எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அது நடந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி IPL 2025 mega auction வந்து டிசம்பர் ஆர் ஜனவரியில் 2024 December or 2025 channel நடக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஸோ ரிட்டென்ஷன் பாலிசி வந்து 3 ரிட்டன் 3+1 இல்லைனா மொத்தம் 4 ரிட்டென்ஷனா இல்லை 3 ரிட்டென்ஷன் 2 ஆர்டிஎம்மா இன்னும் டிசைட் பண்ணல. அதே மாதிரி பர்ஸை க்ரோரையும் 100 ஏற்றுறான்னு இருக்காங்க. ஸோ தெரில. ஸோ அதை பற்றி விடுங்க, மெயின் கண்டென்ட் வரும். என்னடா ரிஷப் பண்ட் மூஞ்ச காட்டுறேனே, இவனை பற்றி ஏன்டா பேசுறீங்கன்னு கேட்டு. எஸ், இப்போ ஷாக்கிங் ஹாட் டாபிக் என்னன்னா Rishabh Pant Delhi Capitals விட்டு லீவ் பண்ணி சிஎஸ்கேக்கு வரப்போறாரு. நிறைய தகவல் நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் ஈஸியாக சொல்லலாம், இதெல்லாம் நடக்கிற காரியமாடா, ரூமர்ரா, இதை போய் நீ சொல்றியடான்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஆஸ் ஒரு கிரிக்கெட் என்ன சொல்கிறது ஃபாலோவராக ஆல்சோ ஒரு சேனல் நான் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சில ரூமர்ஸாக இருந்தாலும் சில பல அஃபிஷியல் சோர்ஸில் கேள்விப்பட்டது என்னென்னா, சின்ஸ் ரிக்கி பாண்டிங் மேட்டர் பின்னாடி வரும். ஸோ ரிஷப் பண்ட் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ்லேருந்து சப்போஸ் நீக்கப்பட்டால் சிஎஸ்கேக்கு வர ஹை சான்சஸ் இருக்குன்றாங்க. மெகா ஆக்ஷனுக்கு முன்னாடி அப்புறம் ட்ரேடிங் விண்டோ இருக்குது, அதில் வரலாம். ஆக்ஷனில் ஸ்ட்ரெயிட்டாக பண்ட் வந்தாலும் வரலாம். பட் கேட்க ஷாக்கிங்காக தான் இருக்குது, நடக்காதுன்னு நானும் நினைக்கிறேன். But we never know, anything happen. பாண்டியாவே ஜிடிலேருந்து மும்பைக்கு போன ஐபிஎல்ங்க இது, இதில் எது வேணால் நடக்கலாம். ஸோ ஆனால் யோசிச்சு பாருங்கள், ரிஷப் பண்ட் சிஎஸ்கே ஜெர்சியில் வந்தால் அவள் தான் தலை இன்னும் எத்தனை வருஷம் ஆடுவார். Because impact பிளேயராக தலையை யூஸ் பண்ணிட்டு விக்கெட் கீப்பிங் க்ளவுஸை ரிஷப் பண்ட் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். யோசிச்சு பாருங்கள், ருத்துராஜ், சிவம் டூபே, ரிஷப் பண்ட், ஜடேஜா இல்லாமல் இம்பாக்ட் பிளேயராக தலை வேற மாதிரி இருக்கும் மக்களே. சிஎஸ்கே வேற மாதிரி இருக்கும். கன்ஃபார்ம் கேப்டன்சி என்ன? ஆமாம், அதுவும் நீங்கள் கேட்கலாம். ஆமாம், பண்ட் இங்கே வந்துட்டா கேப்டன்சி அவர் கொடுக்க மாட்டாங்களே. எஸ், வைஸ் கேப்டனாக அவர் செயல்படுவார். ருத்ராஜ் அப்பப்போ இன்ஜுரி ஆனால் Rishabh Pant கேப்டன், அவ்வளோதான். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். அவரும் ஒரு சிஎஸ்கே கண்ணிங்க, தொலைக்கீழ தலையோட சிஷ்ய புள்ள மாதிரி ரிஷப் பண்ட்டு. ஸோ அவரும் சந்தோஷமாக இருப்பார். தலைக்கீழே அவருக்கு ஆடுறதே ரொம்ப ஃபேவரட் மூமெண்ட்டு. பார்த்தீங்கன்னா தலையோட எல்லா இதுவுமே அவர் இன்ஸ்பயர் பண்ணி இதுவானார். So Dhoni is always been idol for Rishabh Pant. So Rishabh Pant would love to play under Dhoni. Under Dhoni இல்லை, தோனியோட ஆட அவர் சந்தோஷப்படுவார். ஸோ you never know, நடக்குமான்னு தெரியாது. பட் கேள்விப்படுறேன், டிசி ரிஷப் பண்ட்டை ரிலீஸ் பண்ணால் சிஎஸ்கே அது ஹாட் ஃபேவரட். ரிஷப் பண்ட் சிஎஸ்கேக்கு வர நிறைய சான்ஸ் இருக்குது. பட் அது வரைக்கும் தோனி இருப்பாரா அதுவே தெரில. பட் ஒரு விஷயம் ஷோர், ரிஷப் பண்ட் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, எப்பயுமே ருத்துராஜ் கெய்க்வாட் தான் நெக்ஸ்ட் சீசனும் கேப்டன். அது வேணால் ஷோர். Because Dhoni ஆட போகிறாரா இல்லையான்னு தெரில, அது ஒரு டிபேட் தான். தலைவன் எப்பயுமே லாஸ்ட் இதில் தான் சொல்வார். ஸோ அதனால் Ruturaj Gaikwad still will be captain. Rishabh Pant வந்தாலும் சரி வரலனாலும் சரி. பட் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் மக்கள் ரிஷப் பண்ட் வந்தால். இது இப்போ வரைக்குமே ரூமர் தான். அஃபிஷியலாக டிசி ஆர் சிஎஸ்கே ஆர் எந்த ஸ்போர்ட்ஸ் ESPN Cricbuzz Cricinfo சொல்ல, பட் நடந்தால் நல்லாயிருக்கும். இன்னொரு நியூஸ் வேணால் அஃபிஷியலாக சொல்லலாம். ரிக்கி பாண்டிங் வந்து இனி டெல்லி கேபிட்டல்ஸ் கோச் கிடையாது. எஸ், அவர் வந்து சாக் பண்ணிட்டாங்க. ஸோ ரிக்கி பாண்டிங் வந்தால் 2018 வந்து 2024 ஆல்மோஸ்ட் 7 சீசன் டிசியோட ஒர்க் பண்ணார். One of the best stint Delhi Capitals ever ஹேட்னே நான் சொல்வேன். இந்த 7 வருஷ பீரியடில் 4 செமிஃபைனல்ஸ் வந்தாங்க, ஒரு தடவை ஃபைனல்ஸ் வந்தாங்க. ஸோ செம்ம சீசன் ரிக்கி பாண்டிங் ஒரு கோச்சாக 2-3 சீசன் கிட்ட வந்து விட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 2022வாக இருக்கட்டும், இந்த வருஷமாக இருக்கட்டும், லாஸ்ட் மேட்ச்சில் வந்து விட்டாங்க. But nevertheless Ricky Ponting has been a great coach for Delhi Capitals. செம்மையாக பண்ணார் மக்களே. மும்பைக்கு கப்படிச்சு கொடுத்தாரு. அந்த லெகசியோட டெல்லிக்கு வந்தார். ஒரு மொக்க டீமுன்னு கலாய்ச்ச டீமை, யங்ஸ்டர்ஸ் நிறைந்த டீமை சூப்பராக பில்ட் பண்ணார். ஸ்ரேயஸை ரிஷப் பண்ட் வளர்த்துக்கு இவரும் ஒரு காரணங்க. Because 2018 Delhi team கடப்பார side. ஆனால் யங்ஸ்டர்ஸ் தான் சொல்கிறேன், யங்ஸ்டர்ஸ் எல்லாமே கன் சைடு. அபிஷேக் சர்மாலாம் அந்த டைமில் இருந்தப்போ ரிக்கி பாண்டிங் நல்லா க்ரூம் பண்ணார். So Ponting under Delhi has been a செம்ம இது. But have to go, thank you Ricky Ponting. So Delhi இனி புது கோச் தேட போகிறாங்க. ஸோ ஆல் the மக்களே, வீடியோட எண்டு பாட்டு கொண்டோம். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னா, ரிஷப் பண்ட் சிஎஸ்கேக்கு வர வாய்ப்பு இருக்குது, டெல்லி கேபிட்டல்ஸ் விடவும் வாய்ப்பு இருக்குது. பட் அந்த சேம் நோட் விடாமல் இருக்கலாம், ரூமராக தான் இருக்குது. மேபி டெல்லி ஈஸியாக ரிஷப் பண்ட் இது பண்ணி சும்மா நம்மக்கிட்ட என்ன சொல்ல ஜோக் பண்ணுறாங்களோ இல்லையோ, என்ன வேணால் நடக்கலாம். ரிக்கி பாண்டிங் டிசி கோச் இல்லை. ஸோ புது கோச் கங்குலியா இல்லை வேறு யாரான்னு தெரில. ஸோ ஆல் தான் மக்களே, இது இல்லாமல் ஒரு நியூஸ் இருக்குது. அது நடந்தால் நடக்க போகுதா எனக்கும் தெரியல. பட் நிறைய நடக்குது மக்களே. IPL 2025 mega auction வரைக்கும் உங்களுக்கு நிறைய நியூஸ் அப்டேட்ஸ் வந்து இருக்கும். இன்னொரு சைடும் சொல்லிடுறேன், கேஎல் ராகுல் எல்எஸ்ஜிலேருந்து வர போகிறாரு. எஸ், கேஎல் ராகுல் அண்ட் எல்எஸ்ஜி, அதாவது சஞ்சீவ் கோயங்கான் எல்எஸ்ஜிக்குள்ளே நல்லா இது இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி கேஎல் ராகுல் will come out of LSG. So புது டீமுக்கு போக போகிறார் கேஎல் ராகுல். ஸோ கேஎல் ராகுல் ஃபேன்ஸ் சந்தோஷமாக இருங்க. கேஎல் ராகுல் இனி எல்எஸ்ஜியில் இருக்க மாட்டான் தான் நினைக்கிறேன். அவர் வெளில வந்தவர் கேப்டன்சி ஸ்டின்ட்டும் அவருக்கு அந்தளவுக்கு நல்லா போல. ஸோ கேஎல் ராகுல் வெளில வர்றது நல்லது. அடுத்த ஹாட் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேஎல் ராகுல் எல்எஸ்ஜிலேருந்து வெளில வர போகிறாரா இல்லையா, ரிஷப் பண்ட் டெல்லியில் இருப்பாரா, சிஎஸ்கே போகிறாரா, இது எல்லாமே நவம்பர் டிசம்பர் டைமில் தெரியும். பட் அதுக்கு முன்னாடி main hot topic, Mumbai Indians are gonna release Rohit Sharma. நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம், ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், ஜஸ்பிரித் பும்ரா, ரோஹித் சர்மா 4 பேரும் வச்சுக்கிறது கஷ்டம். Because 3 Indian தான் கொடுப்பாங்க மோஸ்ட்லி.
ஸோ அதனால ரோஹித் சர்மா ஐபிஎல், சாரி, மும்பை இந்தியன்ஸ்லேருந்து வெளில வர போகிறாரு அஃபிஷியலாக சொல்லலாம். Because Hardik Pandya captaincy கொடுத்ததால ரோஹித் சர்மா இருந்ததே பார்த்தீங்க 2024 எப்படி போச்சுன்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரோஹித் சர்மா இருக்க மாட்டார், ஸ்கையும் வெளில வர வாய்ப்பு இருக்குன்றாங்க. என்ன நடக்குன்னே தெரியல. இதுக்கான எல்லா ஆன்சரும் நவம்பர் டிசம்பர் தெரியும். ஸோ அப்பப்போ ஐபிஎல் அப்டேட்ஸ் வர வர மக்களே, stay tuned for our channel.